அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு எல்லா மக்களுக்கும் வந்து என்ன சொன்னால் தீர்வு என்பது ஒன்று வேணும். அப்போ இந்த பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு சாஸ்திர விதி எங்கேயாவது இருக்கிறது என்று சொன்னால் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது. அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடிய 100 பாடல்கள் உள்ள அபிராமி அந்தாதி. அதில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து ஒரு தீர்வுக்கு ஒரு பாடல் இருக்கிறது. 100 பிரச்சனையை தீர்ப்பதற்கு 100 பாடல்கள் இருக்கிறது. அப்போ அந்த 100 பாடல்கள் இருக்கிறதுல பொருளாதாரம் சார்ந்த ஒரு பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறான்னா தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் என்று அந்த அபிராமி அந்தாதியில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதாவது வந்து திதி சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து திதியை வந்து மாற்றியதே அந்த அபிராமி என்று சொல்லக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில்தான் அமாவாசை பௌர்ணமியான ஒரு ஸ்தலம் அந்த திருக்கடையூர் தான். அமாவாசை பௌர்ணமியான ஒரு ஸ்தலம். அதனால தான் எல்லா மனிதனுமே தன்னுடைய விதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை திதியால் மாற்றலாம்னா எங்கே மாற்றினாங்க? தெய்வம் வந்து தன்னுடைய பக்தனுக்காக வந்து என்ன சொன்னான்னா அமாவாசை பௌர்ணமி ஆக்கிய ஒரு ஸ்தலம் அந்த அபிராமி அம்மன் வாசம் செய்கின்ற ஒரு ஸ்தலம் தான். அதனால் எல்லா மனிதனுமே எந்த நாளும் நட்சத்திரம்னு பார்க்கணும், நாங்கள் அமாவாசைக்கு தான் போகணும். ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்ய எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்கள் தனஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9க்கு உண்டான மாதத்தில் போகும். தனஸ்தானாதிபதி மேசத்தில் நிற்கிறார் அப்படின்னா சித்திரை, ஆவணி, மார்கழி மாதங்களில் போகலாம். இதை கணக்கெடுத்துக்கணும். தனஸ்தானாதிபதி நின்ற மாதத்திற்கு 1, 5, 9 மாதங்களில் போனீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக வலிமையாகும். உங்களுடைய எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, உங்களுடைய தனஸ்தானாதிபதி எந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அது என்ன கட்டம்னு பாருங்கள்.
ஜலவீடா? அப்போ வந்து ஜலவீடு என்பது ஆடி, கார்த்திகை, பங்குனி இந்த மாதங்களில் வந்து அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அந்த தெய்வங்களிடம் போய் கேட்டீர்கள் என்று சொன்னால் 100% கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு விதியெல்லாம் இருக்குது. அப்போ லக்னாதிபதியை வலிமைப்படுத்த வேண்டும். லக்னாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்திற்கு வந்து 1, 5, 9 மாதங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது சார்ந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு 100% எனர்ஜி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து போகிறோம். இப்போ இந்த அபிராமி அந்தாதியில் வந்து பணம் வருவதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டெய்லி அபிராமி அந்தாதி கேளுங்க. இந்த அபிராமி அந்தாதியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு பாடல் இருக்குது. அது வந்து என்ன சொன்னால் நீங்கள் நெட்டில் தட்டினீங்கனாலே பணம் வர்ற அபிராமி அந்தாதின்னு தட்டுங்க, யூடியூப்குள்ளே போய் தட்டுங்க, வந்துடும். அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன். தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே தனம் தனம் தரும் பூங்குழலால், தனம் கணம் தரும், தனம் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அற்புதமான பாடல். எந்த ஒரு மனிதன் காலையில் எந்திரிச்சு என்ன சொல்கிறான்னா வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு விளக்கு பொருத்திட்டு என்ன சொல்கிறேன்னா, தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே தனம் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று சொல்லக்கூடிய பாடலை 27 முறை எந்த ஒரு மனிதன் சொல்லி வருகின்றானோ அவனுக்கு பணப்பற்றாக்குறை வராது. எல்லாரும் கேட்குறீங்க, ஒரு விஷயத்தை சொன்னோம்னா நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா வந்து வாழ்க்கையில் வந்து இந்த அளவுக்கு சொல்லுவதற்குண்டான அறிவுத்திறனை கொடுத்தது வந்து இறைவன். உங்களுக்கு கேள்வி கேட்குறது வந்து என்ன சொல்கிறேன்னா ஈஸியாக தெரியல. நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவேன். அதை என்ன சொல்கிறேன்னா வந்து சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாங்கள் செய்யணுமா வேண்டாமா என்பது நமக்கு உத்தரவு போட்ட ஒருத்தர் இருக்கார். அந்த ரகசியம் உங்களுக்கு சொல்ல முடியாது. உங்களுக்கு சொல்ல சொல்லி வந்து மக்கள் வந்து பயன்பெற வேண்டும் என்று சொல்ல சொல்லி வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறது. அதனால தான் தேடி தேடி ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ எல்லாம் போட்டுட்ருக்கோம்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம்னா, நீங்கள் அதை வந்து பயன்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள். யமகண்ட காலத்தில் வந்து என்ன சொல்லணும்னா, வாய் பேசாமல் இருங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னால், நீங்கள் இருந்திருக்கீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு அதிகாரமாக கேட்குறான். இன்னையா அதிகாரம், அதிகாரம் என்று சொன்னால் நான் வந்து என்ன என்ன படிச்சிருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஆராய முற்பட வேண்டாம். ஆனால் என்னுடைய பேச்சுக்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு நல்ல கருத்துக்களை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதனால் வந்து என்ன சொல்கிறேன், சும்மா ஒரு செல்ஃபோன் இருந்ததுன்னா காலையில் 9:30 9, 9:15க்கு வீட்டுக்குள்ளே நுழையிறேன், ஃபோன் பண்ணிவிட்டு அவருக்கு என்னமோ நம்ம அடிமை கணக்காக ஃபோன் பண்ணிவிட்டு இது எப்படி அப்படின்னு சொல்கிறார். ஒரு 500 ரூபா போட்டு விடுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம், அடுத்த செகண்ட் பேசவே மாட்டான். இதுதான் உண்மை. எத்தனை பேர் வீடியோ பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, நேற்று ஜாதகம் பார்த்துருப்பாங்க, இன்றைக்கி சார் ஓகே சார் அப்படிம்பா, மறுநாள் காலையிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா பேசவே மாட்டான். ஏமாற்றுகின்ற மக்கள். இதுக்கு ஒரு பதிவு, இன்னொரு பதிவு இருக்குது. அதெல்லாம் போட்டோம்னா என்ன சொல்கிறேன்னா யாரும் யார்ட்டையும் பேசவே மாட்டீங்க. அந்த மாதிரி ரகசியங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து என்ன சொன்னால், சந்தேகத்தை விட ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ படித்தால் வந்து அதில் ஒரு கருத்து கண்டிப்பாக தென்படும். நான் ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதகத்தை அனுப்பும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்களை கேட்டுக்கிடலாம். அப்போ ஜாதகத்தை வந்து அனுப்புகிறவங்க வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க, நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. என்ன செய்கிறது, அவ்வளோதான். வந்து என்ன சொன்னால் ஒர்க்லோடு ஜாஸ்தி. சொல்லிடலாம் கண்டிப்பாக. எல்லோரும் யார் அனுப்புகிறவங்க நிறைய வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். கண்டிப்பாக நான் சீக்கிரமாக சொல்லிடுறேன். அதற்கடுத்து இது அபிராமி. அதற்கடுத்து ஒரு மனிதன் காலையில் எப்படி ஒரு 5:45க்கு நாள் எந்திக்கணும். எந்திரிச்சு வெளியே கிளியெல்லாம் போகல வேண்டாம், பேசாமல் பெட்டில் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிட்டுனாலும் படுத்துருங்க. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தத்தோடைய ஒரு எஃபெக்ட்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தோடைய ஒரு எஃபெக்ட்னஸ் கிடைக்கும். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தோடைய எஃபெக்ட்னஸ் கிடைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 5:45 மணிக்குனாலும் முழிப்பு தட்டி பெட்டில் சும்மானாலும் முழிச்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்னா, நம்ம 5:45க்கு நல்லபடியாக முழிச்சிட்டோம், அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. சூரிய உதயம் முடிகிற வரைக்கும், சூரிய உதயம் மேக்சிமம் 6, 6:15 வரைக்கும் ஆகுது, அது வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் தான். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு தக்கன நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, தனம் தேகி வித்யாம் தேகி, தனம் தேகி வித்யாம் தேகி தனனம் தேகி, தனம் தேகி வித்யாம் தேகி தனனம் தேகி ஆயுள் தேகி, ஆயுள் தேகி தேகிமே ஆதித்யாய நம. இப்படி எவன் ஒருவன் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது தனம் தேகி வித்யாம் தேகி தனனம் தேகி ஆயுள் தேகி தேகிமே ஆதித்யாய நம என்று எந்த ஒரு மனிதன் சொல்லி கும்பிடுகிறானோ அவனுக்கு சூரிய பகவான் அள்ளி கொடுப்பான். சூரிய பகவான் வந்து என்ன சொன்னா, சாதாரண ஆளுன்னு எல்லாரும் நினைக்காதீங்க. அறுசுவை உணவுக்கு அதிபதி சூரிய பகவான் தான். எல்லா கிரகங்களுமே வந்து ஒளியை வாங்கி வந்து பிரதிபலிக்கக்கூடியது வந்து என்ன சொன்னால் சூரியன்கிட்ட தான் பிரதிபலிக்கணும். 3 நாள் இப்போ வந்து 2 நாள் மழை பெஞ்சிட்ருக்கு. எப்படா சூரியன் வெளியே வருவார், எப்படா சூரியன் வருவார்னு அவரை தான் தேடுறோம். சந்திரனை தேடுறோமா? தேட மாட்டோம். செவ்வாயை தேடுறோமா? தேட மாட்டோம். சனியை தேடுறோமா? யாரையும் தேட மாட்டோம். ராகு கேதுகள்லாம் அப்போ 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 தான். அப்போ இந்த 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 மந்தாரமாக இருக்கின்ற நேரத்தில் எப்போ சூரிய உதயம் வெளியே வரும், எப்போ வரும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ வெயில் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைதான் நாம் எதிர்பார்த்துட்ருப்போம். அப்போ சூரியனை மாதிரி கொடுப்பவர் யாரும் இல்லை. அப்போ சூரியனை மாதிரி கொடுப்பவர் யாரும் இல்லைன்னா இந்த சூரியனுடைய இது வந்து ஒரு சுலோகம். அதை கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது தனம் தேகி வித்யாம் தேகி தனனம் தேகி ஆயுள் தேகி தேகிமே ஆதித்யாய நம என்ற சுலோகத்தையும் உங்கள் வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் வந்து விளக்குப்பொருத்தி சாமி கும்பிடும்போது அபிராமி அந்தாதியில் உள்ள ஒரு பாடல், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே தனம் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இதை நீங்கள் நெட்டில் தட்டுப்பாட்டு என்ன வந்துடும், இந்த தனம் தேகி வித்யாம் தேகிலாம் வராது, இது வேறு இடத்துல இருக்குது. அதனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்திக்கிடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நாம் வந்து நம்மளை அலங்கரிப்பதற்கு, நம்மளை வாழ்விப்பதற்கு அற்புதமான சுலோகங்கள் இதெல்லாம் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.